வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் என்ன படத்தை பற்றி பார்க்குறோம்னா, இருவர் உள்ளம் என்ற திரைப்படம் பார்க்கலாம். இருவர் உள்ளம் என்ற திரைப்படத்தை நடிகர் திலகம் அவர்களும் சரோஜாதேவி அவர்களும் கதாநாயகன் நாயகியாக நடிச்சிருப்பாங்க. அவர் வந்து ஒரு ப்ளே பாய் மாதிரி, ஒரு விளையாட்டுத்தனம் மற்ற பெண்களோட சுற்றக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அவருக்கு வந்து சரோஜாதேவி மேலே ஆசை. ஆனால் சரோஜாதேவிக்கு அவரை பார்த்தா பிடிக்காது. அந்த அந்த அவர் குணநலனை வைத்து அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க ஏழையானவங்க, இவர் வந்து பணக்காரர். அதனால் அந்த தன்னுடைய பணத்தை வைத்து பெரிய வீட்டில் போய் பெண்ணை கேட்டவுடனே அவங்க அப்பாங்கெல்லாம் அம்மாலாம் சம்மதித்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. ஆனால் இதில் சரோஜாதேவிக்கு விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு பாடல், அவங்களுக்கு திருமணம் முடிந்து விட்டது. அப்போ அவர் வந்து தனிமையில் அந்த அம்மா கிட்ட பாடுறாரு. அப்படி ஒரு பாடல். இது வந்து கவியரசர் கண்ணதாசன் மிக அழகாக எழுதியிருப்பார். டிஎம்எஸ் அவர்கள் மிக ரொம்ப அது மாதிரி மென்மையாக பாடியிருப்பார். அனுபவித்து அனுபவித்து ரசித்து பாடியிருப்பார். கே.வி. மகாதேவன் அவர்கள் மிக அழகாக இசையமைத்திருப்பார். இந்த பாடல் முதல்ல வந்து அந்த சரோஜாதேவி அவ்வளோ அழகாக ஜடெல்லாம் தைச்சி ரொம்ப அழகாக ஒரு ரொம்ப அலங்கார தேவதையாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. வீணை, வயலின், வீணையெல்லாம் அந்த அதிகமாக வரும் இந்த பாடலில். அப்புறம் வீணை, ஜால்ரா, வயலின் அதெல்லாம் வருது. வந்தவொடனே பாடல் ஆரம்பிக்குது. கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர் வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். அப்படி அவ்வளோ தூரம் ஏமாத்திருக்கா. கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள். அவனை பார்த்த உடனேயே அவர் வலையில் அவர் வந்து அவர் மனசில் இவங்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பாடுறாரு. நேர் வழியில் மாற்றினாள். அப்போது இது வரைக்கும் வேறு ஏதோ வழியில், குறுக்கு வழியில் இருந்திருக்காரு. நேர் வழி அல்லாத ஒரு வழியில் அவருடைய வாழ்க்கை போயிருந்திருக்கிறது. இவங்க பார்த்த உடனே இவங்களுக்காக ஒரு நேர் வழியில் வந்துட்டார். அப்போது நேர் வழியில் மாற்றினாய், அந்த ஒரு வரியில் அந்த கதைக்கான அந்த களத்தை சொல்லிவிடுகிறார் கவியரசர் கண்ணதாசன். நேற்று வரை ஏமாற்றினாள். நான் வந்து அவளை வந்து எவ்வளோ விரும்பி பேச போனாலும் ஏமாற்றிட்டு போயிட்டே இருந்துட்டேன். ஆனால் இப்போ நான் அவளை திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த வரிகள் போகுது. திருப்பியும் ரெண்டாவது முறையும் அதே மாதிரி பாடுறாரு. இதில் அழகாக ஜால்ரா, டோலக், பாங்கோஸ் அதெல்லாம் இசை வந்துக்கிட்டே இருக்குது. தபலா நடுவில் வருது. திருப்பி வயலின், வீணை, ஹார்ப் அந்த இசையெல்லாம் வருது. வந்துட்ட உடனே பன்னீர் பூ போன்ற பார்வையும், ரொம்ப அழகு. இந்த சொற்கள்லாம் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். பன்னீர் பூ போன்ற பார்வையும், அந்த பார்வையே வந்து பன்னீர் பூன்னு ஒரு மனம் கமழும் ஒரு பூ இருக்குது, வெள்ளை நிறத்தில் இருக்கும். அந்த பூ மாதிரி ஒரு பார்வையாம். நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், நெற்றி பரப்பில் முத்தான வேர்வை இருக்கு இல்லையா, நெற்றி பரப்பு வேர்வையை எந்த கவிஞராவது பாடியிருக்காரா? இவங்க பாடியிருக்காரு. ரொம்ப அழகது.
நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும் பின்னி வரும் நாணமெனும் போர்வையும், அவளுக்கு நாணம்தான் ஒரு போர்வையாக இருக்கிறது என்று பாடுகிறார். சுற்றி பின்னலிட்ட கூந்தலினும் தோகையும் கொண்டு, சுற்றி பின்னலிட்ட அந்த ஜட பின்னி வந்திருக்கா, அந்த தோகை வந்து பின்னிட்டு வந்து அதை ஒரு சுற்றி சுற்றி இருக்கா. அது பார்க்கறதுக்கு சுற்றி பின்னலிட்ட கூந்தல் எனும் தோகை, மயில் தோகை மாதிரி இருக்கிற கூந்தல், அது பின்னி வச்சிருக்கா, அது சுற்றி வச்சிருக்கா அப்படின்னு ஒரு வரி. இதெல்லாம் கூட ஒரு வர்ணித்து ஒரு பாடலில் கொண்டு வராரு. ரொம்ப அழகு அது. தோகையும் கொண்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள். சாதாரண குலகம் என்று சொல்வார்கள். குலகம் என்று சொன்னால் அடுத்த பேரா பத்தி வரும்போது தான் அந்த பாடல் வந்து முழுமை பெறும். அந்த மாதிரி இது பாடிக்கிட்டே வந்துட்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள் அப்படின்னு திருப்பி அந்த பல்லவிக்கு போகிறது வந்து ஒரு தனி அழகு. திருப்பி அடுத்த சரணத்தில் வீணை, ஹார்ப்பு, வயலின் இதெல்லாம் வருது. என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள். அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் அவள் மேலே அன்பை கொடுத்தாச்சு, இன்னும் ஏன் அவள் என்னை வெறுத்தே ஒதுங்கி ஒதுங்கி போகிறா அப்படின்னு ஏன் வெறுத்து மறைகிறாள், எங்கள் கண் பார்வையிலேருந்து ஏன் மறைஞ்சு போகிறா அப்படின்னு சொல்கிறார். என்றும் அவள் எங்கள் வீட்டு மருமகள் ஆவாள், அவள் தான் என்றைக்கும் எங்கள் வீட்டு மருமக. அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவாள், அவள் என் திருமகளாவாள், எங்கள் வீட்டு திருமகளாவாள். அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவாள், அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவாள். இதெல்லாம் வந்து பாடல் இதெல்லாம் கூட ஒரு வரிகளாக கொண்டு வர முடியும், அழகு செய்ய முடியும் என்றதற்கு கவியரசர் கண்ணதாசன் இந்த வரிகளெல்லாம் சொல்லலாம். அப்படி ஒரு அழகாக கவிதை என்று சொல்லுவதற்கு வந்து இது இழுத்து இந்த வரிகளை வர வைக்க முடியாது. இந்த வரிகளை கூட ஒரு கவிதையில் கொண்டு வர முடிகிறது என்றால் அது கவியரசர் கண்ணதாசன் அவர்களால் தான் முடியும் என்று நினைக்கிறேன். திருப்பி அழகா கண்ணெதிரே தோன்றினாள், அதில் அந்த பாடலை சி அப்படின்றது ரொம்ப அழகாக இருக்கும். கனிமுகத்தை காட்டினாள், நீர் வழியில் மாற்றினாள், நேற்று வரையே மாற்றினாள். அது ஆதங்கப்பட்டதா ஆண் எழுத்து பாடுறது ரொம்ப அழகு இந்த பாடல். கேளுங்க. நன்றி.